ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ singleteacherschools.org இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
முருக பக்தர்கள் மாநாடு ஜூன் 22 மதுரையில்.
இடம் அம்மா திடல், பாண்டிக்கோவில் அருகில்.
வாருங்கள் முருகனின் அருள் பெற.
நீங்கள் திமுக காரனை சாதாரணமாக நினைச்சிடக்கூடாது. அதிகாரத்தில் இல்லைனாலே அவன் என்ன பண்ணுவான், பயங்கரமாக வேலை வைப்பான். அதிகாரத்துலேருந்து என்ன பண்ணுவான்? நீங்கள் பார்த்து கலைஞர் பீரியட்லேயே சர்க்கரையில் வந்து சர்க்கரையை எறும்பு தின்றுச்சு, சாக்கை வந்து கரையான் தின்றுச்சுன்னு சொன்னவர் கலைஞர். அப்படிப்பட்ட விஞ்ஞான ரீதியான ஊழல் பண்ணக்கூடியவங்க, அப்படிப்பட்ட ஆளுகிட்ட நம்ம வந்து அமலாக்கத்துறை கவனமாக தான் ஒவ்வொரு அடி எடுத்து வைப்பாங்க. ஏன்னா இல்லைன்னா சறுக்கிரும். ஒவ்வொரு இடங்கள்லையும் ஒரு நபரை கைகாட்டி அந்த நபர் இந்த உலகத்திலேயே இல்லாத அளவுக்கு பண்ணக்கூடிய சக்தி படைத்தவங்க, கொடூரமானவங்க, ரவுடிசம் இருக்கக்கூடிய கட்சி எதுன்னு கேட்டால் திமுக கட்சி. அவர் வந்து திமுக காரரு. இப்போ அதிகாரம் மிக்கக்கூடிய அந்த 24 மணி நேரமும் ஓப்பன் பண்ண வைக்கக்கூடிய அதிகாரம் யாருக்கிட்ட இருக்குது? முதலமைச்சர்கிட்ட இருக்குது. யாருக்கிட்ட? ஸ்டாலின் அவர்கிட்ட இருக்குது. அப்போ ஸ்டாலின் அவர்களை கையாலாகாதவர்னு சொல்றாரு அவரு. அண்ணா யூனிவர்சிட்டியிலேருந்து யார் அந்த சாரு, யார் அந்த காரு, யார் அந்த காருக்குள்ள அந்த திமுக சாரு, யார் அந்த தியாகி, இதுக்கெல்லாம் அவரால் பதில் சொல்ல முடிஞ்சுதா? எதுக்குமே பதில் சொல்ல முடியல. ஓட்டுக்காகவும் இந்த எம்பி சீட்டுக்காகவும் அதிகாரத்துக்காகவும் இந்த பிச்சை எடுக்கிற பொழப்பு தேவையா உனக்கு? சேகர் பாபு கேட்கிறார், எப்படிங்க வந்து யோகி வரலாம், எப்படிங்க பவன் கல்யாண் வரலாம், நீங்க யாருங்க, நீங்க யாருன்னு கேட்கிறேன்.
தமிழ்நாட்டுக்கு அவங்களுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு?
நீங்க தமிழ்நாட்டுக்காரரா? சேகர் பாபு தமிழ் பேசக்கூடிய ஒரு நபரா? தாய்மொழி தமிழா இருக்குன்னு கேட்கிறேன் நான். 5 லட்சம் பேர் கூடினதுக்கே அஞ்சு பேர்த்த சாவடிக்க விட்ட கும்பல் நீங்க. ஒரு கையாலாகாத முதலமைச்சரை வச்சுக்கிட்டு அந்த கூட்டத்தை கண்ட்ரோல் பண்றது எப்படின்னே தெரியாத அரசாங்கத்தை நடத்தி கொண்டு இருக்கக்கூடிய கும்பல் நீங்க.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் IT wing மாநில செயலாளர் விபின் பாஸ்கர் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
ஆகாஷ் பாஸ்கரன் விக்ரம் ரவீந்திரனை விசாரிக்க கூடாது, இவங்களை விசாரிக்கிறதுக்கு உங்ககிட்ட என்ன ஆதாரம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அமலாக்கத்துறையை சரமாரியான கேள்விகள் எழுப்பியிருக்காங்க. ஏன் அமலாக்கத்துறை கிட்ட ஆதாரங்கள் கிடையாதா? இடைக்கால தடையும் 4 வாரங்களுக்கு வந்து கொடுத்து அது தேதியும் குறிப்பிடாமல் வந்து நீதிமன்றம் சொல்லியிருக்கு. என்ன காரணம்? அமலாக்கத்துறை தடுமாறுவதற்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
அமலாக்கத்துறை வந்து எந்த இடத்துலையும் தடுமாற வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா இதில் வந்து முழுக்க முழுக்க ஊழல் நடந்திருக்குதுன்னு, அதாவது உள்ளங்கையில் இருக்கிற புண்ணுக்கு கண்ணாடி தேவையில்லை, அந்த மாதிரி டாஸ்மார்க்கில் போனாலே தெரிஞ்சு போயிடும்.
ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபா எக்ஸ்ட்ரா வாங்குறாங்களா இல்லையா? ஆமாம் வாங்குறாங்க அப்படின்னு அங்கே வாங்கக்கூடிய மக்களே சொல்லிடுவாங்க. அத்தனை பேர் சாட்சிக்கு வந்துடுவாங்க. இப்போ இந்த அமலாக்கத்துறை வந்து அவங்க வந்து இனிமேல் தான் கொண்டு போய் அந்த ஆதாரங்களை சமர்ப்பிக்கணும். சமர்ப்பித்ததுக்கப்புறம் அந்த நீதிபதிகள் அதை பார்த்துட்டு இனிமேல் வேணுமா வேண்டாமான்னு இனி முடிவு பண்ணுவாங்க. நம்ம பார்த்துருப்போம், செந்தில் பாலாஜி கேஸில் இதே தான் நடந்தது. செந்தில் பாலாஜி அரெஸ்ட் பண்ணக்கூடாது, செந்தில் பாலாஜி வந்து அவரை வந்து நீங்கள் அமைச்சராக தொடரக்கூடாதுன்னு கூட வழக்கெல்லாம் வரும்போது இல்லை இருக்கலாம், இப்படி அவங்க வந்து ஃபஸ்ட்டு ஆரம்பம் அப்படி தான் இருக்கும். சாதகமான தீர்ப்புகள் யாருக்கு? குற்றவாளிகளுக்கு கிடைக்கும். செந்தில் பாலாஜி பார்த்துருப்பீங்க, ஃபைனல் என்னாச்சு? அமலாக்கத்துறையினுடைய நடவடிக்கை இனிமேல் தான் ஆரம்பிக்கும்.
42 வழக்குகள் அமலாக்கத்துறை கையில் எடுத்திருக்காங்க. 2 வழக்குகள் தான் தீர்ப்பு வாங்கி கொடுத்திருக்காங்க, தண்டனை வாங்கி கொடுத்திருக்காங்க. மற்ற 40 வழக்குகளும் இதே மாதிரி தானே போகும் அப்படிங்கிற மாதிரியான பேச்சுக்களும் அடிபடுது இல்லையா? அமலாக்கத்துறை நீதிமன்றம் கொடுத்த அவகாசங்களை பயன்படுத்தி ஆதாரங்களை திரட்டி இருக்கலாம். ஆனா தடுமாறுவதற்கு என்ன காரணம்னு இப்ப வரைக்குமே தெரியலையே, விளக்கமாக தெரியலையே.
அதாவதுங்க, நம்ம படம் ஆரம்பித்தோடனே கிளைமேக்ஸ் வேணும் எனக்கு போடு அப்படின்னு கேட்டக்கூடாது.
படம் ஆரம்பிச்சு ரொம்ப நாள் ஆச்சேங்க சார்.
இல்லை இல்லை, அதை தான் சொல்கிறேன் நான். இது அமலாக்கத்துறையுடைய தீவிர விசாரணை. அதாவது இவங்க அமலாக்கத்துறை ஒரு மனு தாக்கல் பண்ணால் அதுக்கு அவங்க ஆப்போசிட் பார்ட்டி வேறு மனு தாக்கல் பண்ணுவாங்க. இப்போ நீங்கள் செந்தில் பாலாஜி கேஸ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அவர் பணம் வாங்கினாரா இல்லையா? ஆமாம், பணம் வாங்கினார். அந்த பணம் எங்கன்னா திருப்பி கொடுத்துட்டான்ட்டார். அதனால் ஹைகோர்ட் என்ன பண்ணிட்டாங்க, விடுதலை பண்ணிட்டாங்க. அதை எகெயின்ஸ்ட் பண்ணி அவங்க வந்து சுப்ரீம் கோர்ட்டு போனாங்க அமலாக்கத்துறை. இது வந்து பணம் வாங்கினது உண்மை, அந்த பணம் இவர் அக்கௌண்ட்டில் வந்திருக்கு, இவர் மூலமாக தான் எல்லாம் டிஸ்ட்ரிபியூட் ஆகிருக்கு, ஒருத்தர் மூலமாக தான் எல்லாம் டிஸ்ட்ரிபியூட் ஆகிருக்குங்கிறது வரைக்கும் எல்லாம் தெளிவாக வந்துருச்சு. ஆதாரங்கள் அடிப்படையில் தான் செந்தில் பாலாஜி மாட்டினார். அதுக்கே நம்மளுக்கு எவ்வளோ டைம் ஆச்சு. ஏன்னா இவங்க வந்து அதிகாரத்தில் இருக்கிறாங்க. நீங்கள் திமுக காரனை சாதாரணமாக நினச்சிடக்கூடாது. அதிகாரத்தில் இல்லைனாலே அவன் என்ன பண்ணுவான், பயங்கரமாக வேலை பார்ப்பான். அதிகாரத்துலேருந்து என்ன பண்ணுவான், நீங்கள் பார்த்து கலைஞர் பீரியட்லேயே சர்க்கரையில் வந்து சர்க்கரையை எறும்பு தின்றுச்சு, சாக்கை வந்து கரையான் தின்றுச்சுன்னு சொன்னவர் கலைஞர். அப்படிப்பட்ட விஞ்ஞான ரீதியான ஊழல் பண்ணக்கூடியவங்க, அப்படிப்பட்ட ஆளுகிட்ட நம்ம வந்து அமலாக்கத்துறை கவனமாக தான் ஒவ்வொரு அடி எடுத்து வைப்பாங்க. ஏன்னா இல்லைன்னா சறுக்கிரும். அமலாக்கத்துறையினுடைய கடைசி பதிலடி என்னவா இருக்கும், இவங்களாம் ஜெயிலுக்கு போவாங்க. எப்படி செந்தில் பாலாஜி இன்னைக்கு ஒன்றுமே இல்லாமல் இருக்காரோ அதுதான் நடக்க போகுது. நீங்கள் கிளைமேக்ஸ் பாருங்க, ஆரம்பத்திலே கிளைமேக்ஸ் வேணும்னு எதிர்பார்த்தீங்கன்னா அது நடக்காது. அமலாக்கத்துறையினுடைய ஒவ்வொரு பதிலடியும் தரமான பதிலடியாக இருக்கும். நீங்கள் செந்தில் பாலாஜி வழக்கில் ஏன் 50 தடவைக்கு மேலே அவர் போய் வந்து ஜாமீன் கேட்டார். நீங்கள் 50 அடித்து IPL 50 அடிக்கிற மாதிரி இவர் 50 தடவை போய் கேட்டார். 50 தடவை ஏன் இல்லைன்னாங்க? ஏன்னா அமலாக்கத்துறையினுடைய மனு அந்த மாதிரி இருந்தது, ஸ்ட்ராங்காக இருந்தது. அப்படிதான் ஒவ்வொரு ஆதாரங்களும் அவ்வளோ ஸ்ட்ராங்காக எடுக்கணும். அதுக்காக வெயிட் பண்ணுறாங்க.
இப்ப இந்த 4 வாரங்களில் இப்ப ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ் வந்து எடுத்துருவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
ஆல்ரெடி இருக்குங்க,
அப்ப சமர்ப்பிக்கலாமே.
இருக்கு. அதெல்லாம் திரட்டி அதனுடைய உண்மைத்தன்மையை கொண்டு வந்து பேங்க்குடைய அக்கௌண்ட் டீட்டெயில்ஸு, அவங்களுடைய சொத்து மதிப்பு, இந்த திமுக ஆட்சி வரதுக்கு முன்னாடி இந்த ட்ரௌசர் போட்ட பசங்கள்லாம் என்னவா இருந்தாங்க, கிரிக்கெட்டில் வந்து பால் பொறுக்கி போட்டிருந்த பசங்க, அவனுக்குலாம் ஒன்றுமே இல்லாமல் இருந்தானுங்க. இன்னைக்கு 350 கோடியில் வீடு கட்டுற அளவுக்கு எங்கேருந்து பணம் வந்தது அப்படிங்கிறத திரட்டி கொண்டு வந்து கொடுக்கணும். ஒவ்வொன்றும் ஆதாரத்தோடு சமர்ப்பிக்கணும். ஆனால் அரசாங்கம் வந்து எதையுமே ஆதாரம் இல்லாமல் வாதாடுவாங்க. இவங்களுக்கு வந்து நீதி கிடைக்கல அப்படின்னு வாதாடுவாங்க. ஃபர்ஸ்ட் ஆரம்பத்தில் அவங்களுக்கு ஒரு சாதகமான தீர்ப்பு கொடுக்கப்படும். ஏன்னா குற்றவாளிகளுக்கு ஒரு சாதகமான ஒரு வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஆனால் இறுதியாக என்ன ஆகுது அப்படின்னு தான் பார்க்கணும். கண்டிப்பாக அமலாக்கத்துறை விட போகிறது கிடையாது. ஏற்கனவே எங்களுடைய ஆட்சி அமைந்தால் 2026 அமையும் போது இப்போ இருக்கக்கூடிய அமைச்சர்கள் 34 பேருமே ஜெயிலில் தான் இருப்பாங்கன்னு எங்கள் தலைவர்கள் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ இவங்க மேலே எந்த அளவுக்கு ஊழல் இருக்குன்னு பாருங்க. பிஜேபியினுடைய தலைவர்கள்லாம் வந்து பொத்தம் பொதுவாக வந்து ஒரு குற்றச்சாட்டு சொல்லக்கூடிய ஆட்கள் கிடையாது. திமுக கார மாதிரி சேத்துவாரி இறைக்கிற மாதிரி அப்படி புகாரில் அள்ளி வீசி போக மாட்டோம். எல்லாமே அடிப்படை ஆதாரங்கள், இதனுடைய அடிப்படையில் பேசக்கூடியவர்களாக தான் இருக்கிறோம்.
இப்ப பாஜக கிட்டயும் வந்து ஆதாரங்கள் ரெடியா இருக்கு அப்படிங்கிறீங்க.
இருக்கு இருந்த காட்டிக்கு தானே நாங்கள் வந்து பொது வெளியில் பேசுகிறோம், செய்தி ஊடகங்களில் பேசுகிறோம், ப்ரெஸ் மீட்டில் எங்களுடைய தலைவர் நயினார் நாகேந்திரனும் முன்னாள் தலைவர் அண்ணாமலை அவர்களும் ப்ரெஸ் மீட் கொடுக்குறாங்க. ப்ரெஸ் மீட் கொடுக்கும்போது ஆதாரத்தின் அடிப்படையில் தானே பேசுகிறாங்க. எங்கேயுமே வந்து பொத்தம் பொதுவோ ஒரு அமைச்சரை பற்றியோ முதலமைச்சரை பற்றியோ பேசுறது கிடையாதுல்ல. இந்தாங்க இதாங்க எவிடன்ஸு அப்படின்னு பேசுகிறாங்கல்ல. இப்போ நீங்கள் அண்ணா யூனிவர்சிட்டி மேட்டரில் எடுத்துக்கோங்க. அந்த பெண்ணுக்கு பாலியல் வன்புணர்வு நடந்ததுக்கு இந்த டைம்லேருந்து இந்த டைம் வரைக்கும் அவன் செல்லு சுவிட்ச் ஆஃப் ஆயிருந்தது. அதை தாண்டி 8:55க்கு அவனுடைய முதல் கால் யாருக்கு போயிருக்கு?
இப்ப 48 மணி நேரம் கெடு கொடுத்திருந்தாரு.
காவல்துறை அதிகாரிக்கு அப்படின்னு இல்லைங்க. அப்படின்னு மிக தெளிவாக ஆதாரத்தின் அடிப்படையில் அதை பண்ணியிருக்காங்க.
சரி, வெளியிட்டது ஓகே சார்.
புரியுதுங்களா?
ஆனா வந்து 48 மணி நேரம் கெடு கொடுத்திருந்தார் இல்லையா? அதுக்கப்புறம் எந்த ஆதாரங்களும் வெளியாகலையே.
இல்லைங்க, அவர் திருப்பி அவர் ஒரு பேட்டியில் சொன்னார், தெளிவாக சொன்னார், நான் அந்த ஆதாரங்களை வந்து வெளியிடும் போது 48 மணி நேரம் டைம் கொடுத்தாரு, அதுக்கப்புறம் பேசுகிறேன்னார். இன்னும் அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுடைய வழக்கறிஞரை சந்தித்து நான் வந்து அந்த ஆதாரங்களை கொடுக்க போகிறேன், அவங்க மேல்முறையீடு பண்ணணும் அப்படின்னாரு. இப்போ நான் இவர் வந்து ஆதாரங்களை பொது வெளியில் வெளியிட்டா திமுக காரனை பற்றி நீங்கள் சொல்ல வேண்டியதே இல்லை. அவன் அதை அழிக்கிறதுக்கு உண்டான அத்தனை வேலையும் பார்ப்பான். அதனால அது எல்லாமே கோர்ட்டு முன்னாடி வைக்க போகிறோம். நீங்கள் 48 மணி நேரம் உடனே உடனே டிவியை பார்த்துட்டு 48 மணி நேரம் வருமானு திமுக காரன் பார்த்துட்டே இருப்பான். ஏன்னா வந்தோடனே அழிச்சிடலான்னு முடிவு பண்ணியிருப்பான். ஆனால் அதுக்கு தான் அங்கே ஒரு செக் வச்சார். நாங்கள் பாதிக்கப்பட்ட பெண்ணுடைய வழக்கறிஞரை பார்த்து எங்ககிட்ட இருக்கக்கூடிய தரவுகளை கொடுக்க போகிறோம், அவங்க மேல்முறையீடு பண்ணுறதுக்கு அது சௌரியமாக இருக்கும் அப்படின்னு மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். அதனால கண்டிப்பாக அந்த வழக்குலையும் மிகப்பெரிய அளவில் ஒரு கோஷ்டி, அதாவது யார் அந்த சார், அவர் மாட்டத்தான் போறார். அந்த மாசுபடியாத அந்த பழுக்கற்ற மனிதரை கண்டிப்பாக நீதிமன்ற கூண்டில் ஏற்றத்தான் போறோம்.
அது யாரா இருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
மாசு படிந்த அந்த மனிதர் யாரா வேணா இருக்கலாம்,
மாசுனா மாசு சுப்பிரமணியன் அவர்களை சொல்றீங்களா?
இருக்கலாம். ஏங்க இங்க பாருங்க, அந்த வழக்கினுடைய தன்மை பொதுமக்கள் பேசுறதை வச்சு சொல்றான்.
சுகாதாரத்துறை அமைச்சர்.
நீங்க அதனுடைய செயின் லிங்க் அந்த வழக்கில் பார்த்தீங்க அப்படின்னா கோட்டூர்புரம் சண்முகம் அவர் ஏன் மா சுப்பிரமணியம் கிட்ட பேசணும்? அப்படி அந்த லிங்க் பார்த்தீங்கன்னா அந்த 3 நாள்ல தொடர்ந்து இவங்களுக்குள்ளேயே இருக்குது. அப்போ மாசு வந்து இவர் ஃபோன் பண்ண உடனே யாருக்கிட்ட பேசுறார்? மாசுவோட போனை கட் பண்ண உடனே கோட்டூர்புரம் சண்முகம் வந்து உடனடியாக ஞானசேகரனுக்கு பண்ண வேண்டிய அவசியம் என்ன இப்படிங்கிற அந்த
அவர் தான் நான் ஞானசேகரனை பார்த்ததும் இல்லை பேசினதும் இல்லைன்னு சொல்றாரு மா சுப்பிரமணியன்.
வழக்குக்கு வந்து பின்னாடி சொல்றாரு, வழக்குக்கு முன்னாடி பிரியாணி சாப்பிட்டதெல்லாம் மறந்துடுமா என்ன? அதாவதுங்க, திமுக காரனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மாட்டிக்கிட்டான்னு வச்சுக்கோங்களேன், யாருன்னே தெரியாதுன்றான். அப்படிதான் இருக்கு. நாளைக்கு வந்து இங்க இருக்கக்கூடிய அமைச்சரே ஒருத்தர் மாட்டிக்கிட்டாருன்னா முதலமைச்சர் இவர் யாருன்னு கேட்பார். எனக்கு அவருக்கு சம்பந்தம் கிடையாதும்பார். திமுக அப்படிதான், மாட்டிட்டாங்கன்னா ஒருத்தர் கை காமிச்சிருவாங்க. அந்த ஒரு ஆளை வந்து பலிகாடாக்கி அவன் தான் அத்தனைக்கும் காரணம்னு சொல்லி அவனை காலி பண்ணிடுவாங்க. இப்படி நம்ம நிறைய பார்த்துருக்குறோம். ஒவ்வொரு இடங்கள்லையும் ஒரு நபரை கை காட்டி அந்த நபர் இந்த உலகத்திலேயே இல்லாத அளவுக்கு பண்ணக்கூடிய சக்தி படைத்தவங்க, கொடூரமானவங்க, ரவுடிசம் இருக்கக்கூடிய கட்சி எதுன்னு கேட்டால் திமுக கட்சி.
நெல்லிக்குப்பம் புகழேந்தி சொல்லியிருக்காரு, என்கிட்ட அதிகாரம் இருந்துச்சுன்னா நான் 24 மணி நேரமும் வந்து டாஸ்மாக்கை ஓபன் பண்ணி வச்சிருவேன். அது மட்டும் இல்லாம நாங்க டாஸ்மார்க் மூடுறேன்னு சொன்னதுனால மதுப்பிரியர்களோட ஓட்டு எங்களுக்கு கிடைக்காததுனாலதான் நாங்க தோத்து போயிட்டோங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருந்தாரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
எனக்கு என்ன தோணுதுன்னா, அவர் வந்து திமுக காரரு. இப்போ அதிகாரம் மிக்கக்கூடிய அந்த 24 மணி நேரமும் ஓப்பன் பண்ண வைக்கக்கூடிய அதிகாரம் யாருக்கிட்ட இருக்குது? முதலமைச்சர்கிட்ட இருக்குது. யாருக்கிட்ட? ஸ்டாலின் அவர்கிட்ட இருக்குது. அப்போ ஸ்டாலின் அவர்களை கையாலாகாதவர்னு சொல்றாரு அவரு. எனக்கு அதிகாரம் இருந்தால் நான் 24 மணி நேரம் திறந்து வைப்பேன்னா அவர் ஸ்டாலின் கிட்ட அதிகாரம் இருக்குது.
அவர் எல்லாம் குடிச்சிட்டு சாகட்டும் அப்படிங்கிறாரு.
இல்லை, ஸ்டாலின் கிட்ட அதிகாரம் இருக்குது. அப்போ அவர் அதிகாரம் இல்லாத தலைவர்னு சொல்ல வர்றாரா, இல்லை இவருக்கு இதுக்கு லாய்க்கே இல்லைன்னு சொல்ல வர்றாரா, என்ன சொல்ல வர்றாரு?
இல்ல
இப்போ நீங்க அவர் திமுக காரர், ஏடிஎம்கே ஆட்சி இருக்கும்போது இந்த மாதிரி சொல்லியிருந்தார் அப்படின்னா அதாவது ஏத்துக்கிற மாதிரியாவது இருந்திருக்கும். யார் இங்க இருக்கிற ஆட்சியில? திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் ஆட்சியில் இருக்கிறார். அப்ப நான் அதிகாரமிக்க பதவியில் இருந்திருந்தாருன்னா அப்ப அதிகாரமிக்க பதவியில் இருக்கிறவங்க அதுக்கு லாய்க்கற்றவங்க தானே அர்த்தம். அதை வந்து அந்த தலைமை புரிஞ்சுக்கலன்னா அந்த தலைமை நம்ம என்ன சொல்றேன், தலைமை உடனடியாக நடவடிக்கை எடுத்திருக்கணும்.
ஸ்டாலினே சொல்றாரா? இல்ல, பொதுவெளியில் ஒரு எம்எல்ஏ பேசக்கூடிய வார்த்தை இது கிடையாது இல்லையா? அதை ஏன் வந்து திமுக கண்டிக்கவே இல்லை?
இல்லை, இது அதுதாங்க திமுகவுடைய தொழில் என்னங்க? சாராயம் காய்ச்சல். அதைத்தானே பேசுறாங்க. சாராய கடை திறந்து வச்ச பெருமை யாருக்கு சேரும்? கலைஞர் கருணாநிதிக்கு சேரும். அந்த வழித்தோன்றல வந்தவங்ககிட்ட நீங்க என்ன நினைப்பீங்க? அவங்களே உங்களுக்கு என்ன கந்த புராணமா சொல்லி தர போறாங்க? இல்லை கந்த சஷ்டி கவசமா சொல்லி தர போறாங்க? அவங்க உங்களுக்கு சாராயம் காய்ச்சறது எப்படின்னு சொல்லி தருவாங்க. அந்த சாராயம் காய்ச்சறதை எப்படி வருமானம் பண்ணலாம்னு சொல்லி தருவாங்க. புரியுதுங்களா? அதைத்தானே பிடிஆர் சொல்லிக்கிறார் மிக தெளிவா. இங்க 50% கமிஷன் வாங்கிட்டு தான் தொழில் தொடங்குறதுக்கு எல்லாம் வர வேண்டியது இருக்குது. அதனால இங்க யாருமே வர மாட்டேங்கிறாங்க தொழில் தொடங்குறதுக்கு. ஆனால் எல்லாம் இங்கே வரக்கூடிய தொழிலெல்லாம் வந்து வேற மாநிலங்களுக்கு போகணும்னு சொன்னார். உடனே ஸ்டாலின் அவர்கள் என்ன சொன்னார்? இல்லைங்க, இங்கே தொழில்துறை சூப்பராக இருக்குனாரு. என்ன தொழில் நடக்குது? பட்ஜெட்ல 50,000 கோடிக்கு மேல வருமானம் வந்த தொழில் எது? சாராயம் காய்ச்சறது தானே, டாஸ்மார்க்குடைய வருமானம் தானே. அப்ப அவங்களுடைய தொழில் என்னவா இருக்குது? சாராயம் காய்ச்சறது, டாஸ்மார்க் விற்கிறது, அது 10 ரூபா பாட்டிலுக்கு 10 ரூபா அதிகமாக வச்சு விற்கிறது. நேரடியாக சாராயம் காய்ச்சுற இடத்துல இந்தியா இங்கே இந்த ஒயின் ஷாப்பு கொண்டு வந்து விற்று அது மூலம் இப்போ கொள்ளை லாபம் எடுக்கிறது. வேற என்ன தெரியும் உங்களுக்கு? கருணாநிதியுடைய வழித்தோன்றல வந்தவங்க அவங்களுக்கு அவ்வளவுதான் தெரியும், வேற ஒன்றும் தெரியாது. தெரியாத ஒருவங்களை முதலமைச்சர் ஆக்கிட்டோம்னா அவர்கிட்ட நம்ம வேற என்ன எதிர்பார்ப்பீங்க நீங்க? அதைத்தான் அவர் சொல்றாரு. எங்கிட்ட அதிகாரம் இருந்தானே, எனக்கு அதுதான் டவுட். எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் என்னன்னா, எனக்கு அதிகாரம் இருந்தானே, அதிகாரம் மிக்க பதவியில் இருக்கிறதே உங்க முதலமைச்சர் தானே. அவரை நீ இப்படி இவ்வளவு கேவலமா வேற கட்சிக்காரன் திட்டினா பரவாயில்ல, உங்க கட்சிக்காரனே உங்களை திட்ட தெரிய மாட்டேங்குதே.
ஏற்கனவே மேட்டூர் அணையில முதல்வர் அவர்கள் அந்த அணையை திறந்து வைக்கும் பொழுது நீங்க பார்த்திருப்பீங்க, அந்த பூவை எடுத்து போடுறதுக்கு பதிலா தட்டோடவே வீசியிருப்பாரு.
தட்டோட போட்டாங்க.
ஆனா இந்த தடவை வந்து அப்படியே கையில பூவை அள்ளி போட்டிருப்பாரு. அவருடைய செயல்பாடுகள் ரெண்டையும் வந்து பார்க்கும் பொழுது வந்து ஒருத்தர் சொல்றதை செய்யற மாதிரியான ஒரு வேறுபாடுகள் அப்படிங்கிறது நிறையவே இருக்குது. இதை பார்க்கும் பொழுது உங்களுக்கு எப்படி இருக்கு?
உண்மையாலுமே வந்து நான் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு நன்றி சொல்கிறேன் இந்த இடத்துல. ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த நம்ம இந்த பேசிட்டு இருக்கிற இந்த ஜூலை மாசத்துல எப்பவுமே வந்து மேட்டூர் அணையை திறக்க மாட்டாங்க. இது வரைக்கும் திறந்தது கிடையாது. இது முதல் முறையாக இதுக்கு முன்னாடி ஒரு தடவை திறந்தாங்க. யாருடைய செயலால திறந்தாங்க? பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய செயலால தண்ணி வந்து மேட்டூருக்கு வந்தங்காட்டி திறந்து விட்டாங்க. முதல் முறையாக திறக்கும் போது தட்டோட தூக்கி வீசினார். இப்போ ரெண்டாவது தடவை திறக்கிறாங்க. இந்த டைம்ல நார்மலா திறக்கவே மாட்டாங்க. 40-45 வருஷ காலத்துல திறந்ததே கிடையாது. அப்படி இருக்கும்போது ரெண்டாவது தடவை திறந்து வைக்கிறாங்கன்னா இவங்க அதோட பெருமைகள் இவங்க தேடிக்கிறாங்க. காவிரி பிரச்சனை மிகப்பெரிய அளவில் இருக்கும்போது கூட நம்மளுக்கு தண்ணி கிடைச்சது. நம்மளுக்கு அந்த 190 TMC தண்ணி வந்து கர்நாடகாவிலிருந்து நம்மளுக்கு வேணுங்கிற தண்ணி கிடைச்சது. அது அந்த செயலை செய்தவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். ஆனால் இவங்க தற்பெருமைக்காக அங்கே போய் நிற்கிறாங்க. இன்னொன்று நீங்கள் சொன்ன மாதிரி இன்னொருத்தர் சொல்லித்தான் அவர் செய்யறாருன்னா ஆமாம், அவருக்காக எதுவும் தெரியல. தெரிஞ்சிருந்தா அந்த புகழேந்தியை இன்ன வரைக்கும் கட்சியில் வச்சிருக்க மாட்டார். ஏன்னா கட்சிக்குள்ளேயே வந்து நான் அதிகாரமிக்க ஆளாக இருந்திருந்தா அப்படின்னு சொன்னா அப்போ அதிகாரமிக்கவர்களா அதிகாரமிக்க பதவிக்கு வந்துட்டாங்கன்னு தானே அர்த்தம். லாய்க்கே இல்லாதவர் முதலமைச்சர் ஆயிட்டாரு அப்படின்னு தான் அவர் சொல்ல வர்றார். அதை கூட புரிஞ்சுக்க முடியாத அளவுக்கு அவர் இருக்கிறார். இன்னைக்கு சட்டம் ஒழுங்கு எவ்வளவு இருக்குது தமிழ்நாட்டில்? சந்தி சிரிக்கிற அளவுக்கு இருக்குது. அப்ப சந்தி சிரிக்கிற அளவுக்கு இருக்கக்கூடிய இந்த தமிழ்நாட்டை யாருடைய கண்ட்ரோல்ல இருக்குது? முதலமைச்சருடைய கண்ட்ரோல்ல தானே இருக்குது. அது அவருக்கு ஏன் தெரிய மாட்டேங்குது? அண்ணா யூனிவர்சிட்டியில யார் அந்த சாரு, யார் அந்த காரு, யார் அந்த காருக்குள்ள இந்த திமுக சாரு, யார் அந்த தியாகி, இதுக்கெல்லாம் அவரால் பதில் சொல்ல முடிஞ்சுதா? எதுக்குமே பதில் சொல்ல முடியல. இங்கே மக்களுடைய வரி பணங்களை எடுத்துக்கிட்டு அது மூலமா ஆட்சி செய்யக்கூடிய இந்த அரசாங்கம் மக்களை மதிக்குதா? யோசிச்சு பாருங்க. வீட்டு வரி உயர்வு, சொத்து வரி உயர்வு, அப்புறம் நம்மளுடைய அந்த பத்திரப்பதிவு போனோம்னா அதனுடைய கட்டண உயர்வு, இப்படி எல்லாமே உயர்ந்துருச்சுல்ல. எங்க இன்னைக்கு கம்மியா இருக்கு? விலைவாசி என்ன விண்ணை தொடுற அளவுக்குள்ள இருக்குது, வாங்கவே முடியாத அளவுக்குள்ள இருக்குது.
நிச்சயமா.
அப்போ இந்த சூழ்நிலைக்கு முழுக்க முழுக்க காரணம் முதலமைச்சர் அவர்கள். அவர் செயல்படாத முதலமைச்சராக இருக்குங்காட்டி தான் இது நடக்குது. பிடிஆர் சொன்ன மாதிரி தொழில்துறையெல்லாம் ஏன் இங்க வர மாட்டேங்கிறாங்க? இங்க வந்து ஏகப்பட்ட வேலை வாய்ப்பின்மைக்கு காரணம் என்ன? 50% கமிஷன் கேட்கறான். ட்ரௌசர் போட்டவன்லாம் வந்து உட்காந்து அதிகாரம் பண்ணிட்டு இருக்கிறான். கலெக்டர் போய் சொல்றாங்க, சார் வந்திருக்காரு சார், யாரு ட்ரௌசர் போட்டவன் சார், உடனே எந்திரிச்சு சல்யூட் பண்றாரு, உடனே வர சொல்லுங்கிறார். அந்த அளவுக்கு அதிகாரம் மிக்க பதவிகள் அவங்களெல்லாம் உட்கார வச்சது யாருன்னு கேட்கிறேன். இவர் தானே. இவருக்கு தெரிஞ்சிருக்கணும்ல, அது ஏன் தெரியல? எல்லாத்துக்கும் இப்போ திமுக காரன் நடத்தின மாநாட்டுக்கு அனுமதி உண்டு. திமுக கார விசிக கார ரெண்டு பேரும் சேர்ந்து மது ஒழிப்பு மாநாடு நடத்துறாங்க. யாரை வச்சு? மது காய்ச்சற இந்த அரசாங்கத்தையும் மது குடிக்கிறவங்களை வச்சுக்கிட்டு மது ஒழிப்பு மாநாடு நடத்துறாங்க. அந்த மீட்டிங்ல ரெண்டு அமைச்சர்கள் போய் என்ன பேசுறாங்க? மத்திய அரசாங்கம் தான் இதுக்கு காரணம்னு பேசுறாங்க. கள்ளக்குறிச்சியில் 66 பேர் செத்ததுக்கு மத்திய அரசாங்கமா காரணம்? உங்க திமுக காரணம் தானே. கள்ளச்சாராயம் காய்ச்சறவங்களா 10 லட்சம் பணம் கொடுத்தது யார்? இந்த திமுக அரசாங்கம் தானே. அதனால தானே அந்த 66 பேர் இறந்தாங்க. அதை பேசுறதுக்கு துப்பு கிடையாது. அங்க போய் உட்காந்துக்கிட்டு மத்திய அரசாங்கத்தை பேசுறாங்க. விடுதலை சிறுத்தைகள் கூடவே இருக்கிறாங்க. மது ஒழிப்பு மாநாடு நடத்துறீங்களே, உங்க கட்சிக்காரன் தானேங்க அந்த டாஸ்மாக்ல எல்லா சப்ளையும் பண்றான், அவனை நிறுத்த சொல்லலாம் ஒரு வார்த்தை பேசியிருக்காரா? சரி, வேங்கை வயலை பத்தி ஏதாவது பேசியிருக்காரா திருமாவளவன்? ஏன் பேசல? அவருக்கு ஓட்டு வேணுமா தவிர அந்த மக்கள் ஓட்டு போட்ட மக்கள் தேவை கிடையாது. இப்ப கூட நடந்த இந்த மீட்டிங்ல மத சார்பின்மை மீட்டிங்னு நினைக்கிறேன், அதுல ஒரு போஸ்ட் அங்கங்க ஒட்டியிருந்தாங்க, மதம் மக்களுக்கானது, அரசாங்கத்துக்கு கிடையாதுங்கிறார். இந்த அரசாங்கம் கிறிஸ்துவர் கிறிஸ்துவரா இருக்கக்கூடாது, இஸ்லாமியரா இஸ்லாமியரா இருக்கக்கூடாது, இந்துக்களை மட்டும் ஏன் இந்துக்களா இருக்க விட மாட்டேங்கிறாங்க? விபூதி வச்சுட்டு போனா கூட இன்னைக்கு பாஸ் வாங்கிட்டு போக வேண்டிய சூழ்நிலை இருக்குது. நான் கயிறு கட்டிட்டு போனா பாஸ் வாங்கணுமா? நாளைக்கு இது வரும். ஏன்னா இன்னைக்கு முருகர் மாநாடு மதுரையில் நடக்குது. அந்த மாநாட்டுக்கு நாங்க ஒவ்வொருத்தரும் போய் பாஸ் வாங்கணுமா காவல்துறை அதிகாரிகிட்ட? நாங்க முருகர் மாநாட்டுக்கு போகணும்னு. ஏன்னா எங்க தமிழ் கடவுள் முருகர் அவருடைய மாநாடு தமிழ் வளர்த்த மதுரையில் நடக்குது. அந்த மாநாட்டுக்கு போறதுக்கு யாருக்கிட்ட பர்மிஷன் வாங்கணும்? இது எவ்வளவு ஒரு அராஜகம். நாளைக்கு எங்க அப்பா அம்மா பார்க்க போகணும், நீ யாரு? இந்து, நீ பர்மிஷன் வாங்கிட்டா போய் பார்க்கணுமா? என்னுடைய அடையாளத்தோட நான் வெளியில் போக முடியுமா? ஆனா ஒரு இஸ்லாமியர் செய்ய முடியுது, ஒரு கிறிஸ்தவர் செய்ய முடியுது. ஆனா இந்துக்களாகி எங்கனால மட்டும் ஏன் செய்ய முடியல? இந்த அரசாங்கம் மதசார்பற்ற அரசாங்கமா இருக்குதான்னு கேட்கிறேன் நான் கேட்கிறேன். அப்படி மதசார்பற்ற அரசாங்கமா இருந்தா ஸ்டாலின் அவர்கள் ஏன் விபூதி அடிச்சுட்டு வெளியே வர மாட்டேங்கிறார்? சொல்றாருல சேகர் பாபு, 3000 கோயிலுக்கு மேல நான் கும்பாபிஷேகம் பண்ணிட்டோம். உங்க ஸ்டாலின் அவர்களை நேரடியாக நிப்பாட்டி வச்சு ஒரு கும்பாபிஷேகம் பண்ண முடியுமா உங்களால? எந்த கோயிலுக்காவது வந்திருக்காரு அவரு? விபூதி பட்டா போட்டு வெளியில வந்து பேட்டி கொடுப்பாரு அவரு? இந்த அரசாங்கம் யாருக்கான அரசாங்கமா இருக்குதுன்னு கேட்கிறேன் நான். ஓட்டு போட்ட மக்களுக்கு உண்டான அரசாங்கமா இருக்குதா? கிடையாது. இந்த பெரும்பான்மையா வாழக்கூடிய இந்துக்களுக்கு ஆதரவான அரசாங்கமா இருக்குதா? கிடையாது. எங்களுக்கு ஆதரவா இருக்க வேண்டியதில்லை. எங்களுடைய வழிபாட்டு முறை எங்களுக்கு கொடுங்கன்னு கேட்கிறேன். கிறிஸ்துவருடைய கோவில் கிறிஸ்துவர்கிட்ட இருக்குது, சர்ச் அவங்ககிட்ட இருக்குது, இஸ்லாமியருடைய மசூதி அவங்ககிட்ட இருக்குது. ஆனா எங்களுடைய கோயில்கள் இந்து கோயில்கள் அவங்ககிட்ட எங்ககிட்ட இருக்கா? அது என்ன எதுக்கு வச்சிருக்கிறீங்கன்னு கேட்கிற அரசாங்கம் எதுக்கு நடத்துறாங்க? இதுல வேற அந்த மத சார்பின்மை மாநாட்டில் அவர் பேசுறார், தொல் திருமாவளவன் அவர்கள் பேசுறார். எதுக்கு நீங்க போறீங்க? திருநீரை வைக்க வேண்டாம்னா, திருநீரை நீங்க பூசலனா அந்த கோயிலுக்கு உங்களுக்கு யாரு கூப்பிட்டா? யாரா கையை பிடிச்சி இழுத்தாங்களா உங்களை? வாங்க சார் கோயிலுக்குள்ள வந்து சாமி கும்பிடுங்க, இல்ல முருகர் வந்து கணவர் வந்து கூப்பிட்டாரா உங்களை உள்ள வர சொல்லி? என்ன எதுக்கு போறேன்னு கேட்கிறேன் நான். நீ திருநீர் வைக்காதவன் எதுக்காக போகணுங்க? என்ன வேஷம்னு கேட்கிறேன் நான். ஓட்டுக்காகவும் இந்த எம்பி சீட்டுக்காகவும் அதிகாரத்துக்காகவும் இந்த பிச்சை எடுக்கிற பொழப்பு தேவையா உனக்கு? நீ செல்ஃபி எடுக்கிறீங்க, அழிச்சிட்டு எடுக்கிறீங்க, எதுக்கு போகணும்னு கேட்கிறேன் நான். இதே தானே அவரும் பண்ணாரு ஸ்டாலின் அவர்களும். பொன் முத்துராமலிங்க தேவருடைய சமாதிக்கு போயிட்டு திருநீர் அழிச்சிட்டு வெளியில வந்து எதுக்காக போகணும்னு கேட்கிறேன். எங்க அடையாளத்தை நீங்க வைக்கலன்னா எங்களுடைய இடத்துக்கு எதுக்காக வர்றீங்க நீங்க? உங்களை நான் வைக்க சொன்னோமா? நீங்க கோயிலுக்கு வந்தீங்க, சாமி கும்பிட்டீங்க, உங்களை திருநீர் நாங்க வைக்க சொன்னோமா? நீங்களா தானே வச்சுக்கிறீங்க, வச்சுட்டு வெளியில வந்து ஏன் அழிக்கிறீங்க? இதே ஒரு இது இதுக்கு போனீங்கன்னா, இப்தார் விருதுக்கு போனீங்கன்னா தலையில தொப்பி வச்சு உட்காந்து நோம்பு கஞ்சி குடிக்க தெரியுதுல்ல. இதுக்கு அதே மாதிரி தேவாலயத்துக்கு போனீங்கன்னா சிலுவை போட்டுக்கிட்டு உட்காந்துட்டு நானும் கிறிஸ்தவர்களான பெருமையா உங்க மகன் பேசுறாருல. அப்ப இந்து மதம் மட்டும் இழுச்சவாய மதமா? முருகர் மாநாட்டுக்கு நீங்களாம் வந்திருக்கணும் முதல்ல. இந்த தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரா முருகர், தமிழ் கடவுள் தானுங்க முருகர். அவர் யார் ஏங்க? அவர் ஆதி காலத்திலிருந்து தமிழ் குடியினுடைய கடவுளா இருக்கிறவர். அவருடைய மாநாடு நடக்குது, அதுக்கு இவ்வளவு தடங்கள் பண்றீங்க. இதுக்கு முதலாளா அரசாங்கம்லாம் சப்போர்ட் பண்ணி வந்திருக்கணும்.
நிச்சயமா.
மது ஒழிப்பு மாநாட்டுக்கு மதுவை காய்ச்சக்கூடிய இந்த அரசாங்கம் உறுதுணையா இருந்தது. போலீஸ் பந்தோபஸ்து பாதுகாப்பு கொடுத்து அத்தனை வேலை பார்த்தீங்க. அப்ப இதுக்கு மட்டும் ஏன் இவ்வளவு தடை? ஏன்னா முருகருங்கிறவர் சாதாரண ஆள் கிடையாது. அவருடைய கந்தசஷ்டி கவசத்தை நீங்க பாடுனீங்க அப்படின்னா அவர் ஒவ்வொரு நம்மளுடைய அங்கங்களை ஒவ்வொன்றையுமே காக்கக்கூடிய அந்த கவசம் அது. அதை வந்து நம்ம பாடும்போது ஒரு ஆள் பாடினாலே அவங்க குடும்பம் நல்லா இருக்கும். அப்ப அங்க உட்கார்ந்து 5 லட்சத்துக்கு மேல பாடினாங்கன்னா அது யாரை பாதிக்கும்? முருகரை வசை பாடுறவங்கள பாதிக்கும். முருகரை யார் வசப்படுறா? கருப்பர் கூட்டம், திகாக்கார, திமுக கார, இவன் தானே முருகருக்கு எகேன்ஸ்டா இருக்கிறான். இந்த முருகர் மாநாடு முருகர் நம்மளை காப்பாற்றுறது மட்டுமில்லை, நம்ம முருகருக்காகவும் நிக்கிறோங்கிற காட்டக்கூடிய மாநாடு. இந்த மாநாடு தமிழ் இனத்தினுடைய ஒரு பெரிய வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்ச்சி. அது ஒவ்வொருத்தரும் கலந்து கொள்ளும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு இந்துக்களும், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முருகரனை வேண்டக்கூடிய ஒவ்வொருத்தரும் கலந்து கொள்ள வேண்டிய மாநாடு. இது என்ன கட்சி மாநாடா? பிஜேபி காரனுடைய மாநாடா? அப்படியே நடத்துறோங்க.
அவங்க அப்படிதானே சொல்றாங்க.
நாங்க அங்க அவங்க சொல்லுவாங்க, அவங்க எப்பவுமே அப்படித்தான் பேசுவாங்க, புரியுதுங்களா? இந்த மாநாடு முழுக்க முழுக்க முருகருடைய 6 படை வீடுகளினுடைய பெருமைகளை பேசக்கூடிய மாநாடா இருக்கு. அங்க உட்கார்ந்து கந்தசஷ்டி கவசம் ஆட போறோம். இதுக்கு உங்களுக்கு ஏங்க இவ்வளவு எரியுது? ஏன் இவ்வளவு தடை பண்றீங்க? ஏன் பயப்படுறீங்க? ஏன்னா இது நடந்துருச்சுன்னா, இந்துக்களுடைய எழுச்சி வந்துருச்சுன்னா இவங்க ஆட்டோமேட்டிக்கா வீட்டுக்கு போயிடுவாங்க. ஒருத்தன் வந்து பாடுனாலே அவன் குடும்பம் நல்லா இருக்கும். 5 லட்சம் பேர் பாடினா முருகருக்கு எகேன்ஸ்டா இருக்கக்கூடிய அத்தனை கும்பலும் அழிக்கப்படும். எப்படி வந்து முருகர் வந்து சூரசம்ஹாரம் பண்ணாரோ அந்த மாதிரி முருகருக்கு எகேன்ஸ்டா இருக்கக்கூடிய இந்த கும்பல் சூரசம்ஹாரம் பண்ணப்படும் ஜூன் 22. அதனாலதான் பயம். சேகர் பாபு கேட்கிறார், எப்படிங்க வந்து யோகி வரலாம், எப்படிங்க பவன் கல்யாண் வரலாம், நீங்க யாருங்க?
தமிழ்நாட்டுக்கு அவங்களுக்கு என்ன சம்மந்தம் இருக்கு?
நீங்க யாருன்னு கேட்கிறேன். நீங்க தமிழ்நாட்டுக்காரரா? சேகர் பாபு தமிழ் பேசக்கூடிய ஒரு நபரா? தாய்மொழி தமிழா இருக்குன்னு கேட்கிறேன் நான்.
இல்ல,
அப்படிப்பட்ட நீங்க எப்படி பேசுவீங்க? ஏங்க, தமிழ் வந்து உலகத்தினுடைய தொன்மையான மொழி. அந்த தமிழினுடைய முருகரா இருக்க, தமிழினுடைய கடவுளா இருக்கக்கூடிய முருகன் தொன்மையானவரா இல்லையா? அவர் உலகம் முழுவதும் தெரியாத ஆளா? உங்களை மாதிரி கும்மிடி பூண்டி தாண்டி தெரியாத ஆளான்னு கேட்கிற சேகர் பாபு மாதிரி, இல்ல MK Stalin மாதிரி கும்மிடி பூண்டி தாண்டினா இவர் யார் இவரு அப்படின்னு கேட்கக்கூடிய ஆளான்னு கேட்கிற முருகர். உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய எல்லா இடத்துலயும் முருகர் இருக்கிறார். இன்னைக்கு மலேசியால அவ்வளவு பெரிய கோயில், அங்க கந்த சஷ்டி கவசம் பாடுறாங்க. நம்மளை விட சிறப்பா முருகருடைய அந்த பூஜைகள்லாம் நடக்குது, நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். அதெல்லாம் தாண்டி இன்னைக்கு அவ்வளவு பெரிய அந்த சிலையை பார்த்ததுக்கு அப்புறம் இன்னைக்கு சேலத்துல அதே மாதிரி சிலை, இன்னைக்கு வேலூர்ல, இப்படி எல்லா இடத்துலையும் முருகரை கொண்டாடக்கூடிய கூட்டங்கள் முருகரை வந்து வழிபட்டு அவருக்கு வந்து ஒரு அவருடைய அந்த கந்தசஷ்டி கவசத்தை பாடி அவரை புகழ பாடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா இந்த அரசாங்கம் உண்மையாலுமே மதசார்பற்ற அரசாங்கமா இருந்தா இவங்க தான் முதல் ஆளா கலந்துக்கணும். சேகர் பாபு கிட்ட கொடுத்துருக்குறோம் பத்திரிக்கை, நீங்க அவங்க வரக்கூடாது.
அதான் அவர்தான் சொல்லியிருக்காரு, அதுல முருகர் இருக்கிறதுனாலதான் அழைப்புதலையே நான் வாங்கினேன், இல்லைன்னா வாங்கியிருக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னாரு.
நீங்களே அவ்வளவு பெரிய அப்பாட்டாக்கர் கிடையாது அவர் ஒன்றும், புரியுதுங்களா? நீங்க பாருங்க, அவர் இந்து அறநிலைத்துறை அமைச்சராக இருக்கார். சனாதனத்தை ஒழிப்பண்ணார்.
அந்த மீட்டிங்ல உட்கார்ந்துருந்தார். புரியுதுங்களா? சனாதனம்ங்கிறது என்னது? இந்து தர்மமா இல்லையா? இந்து தர்மமா இருக்கக்கூடிய சனாதனத்தை ஒழி பண்ணிட்டு நீங்க இந்து அறநிலைத்துறை அமைச்சர்னா என்ன அர்த்தம்னு கேட்கிறேன் நான். நீங்க கேட்குறீங்க யோகி யாரு, பவன் கல்யாண் யாருன்னு. நீங்க யாருன்னு முதல்ல சொல்லுங்க. அதை சொல்ல மாட்டேங்கிறீங்களே. பவன் கல்யாண் இன்னைக்கு விரதம் இருக்கிறார். யாருக்காக? முருகருக்காக. எங்களுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்களும் விரதம் இருக்கிறார் முருகனுக்காக. நீங்களும் விரதம் இருக்கிறீங்க. எதுக்காக? இந்த மாநாடு நல்லா நடக்கக்கூடாதுங்கிறதுக்காக இருக்கிறீங்க. இதுதான் இந்து அறநிலைத்துறை அமைச்சர் செய்யக்கூடிய வேலையா? யோகி வந்து இந்து மதத்தை அவ்வளவு தூரம் தூக்கி பிடிக்கக்கூடிய ஒரு ஆள். அவரு இப்போ வந்து அந்த திரிவேணி சங்கமத்தில், அந்த முக்கடல் சங்கமிக்கக்கூடிய அந்த இடத்துல சாதாரண விஷயம் கிடையாது. 70 கோடி பேரை ஒன்றா சங்கமிக்க வச்சு அதன் மூலமாக அந்த நாட்டு, அந்த உத்தரப்பிரதேசனுடைய பொருளாதாரத்துக்கே பெரிய அளவில் ஒரு ஒரு வழிகாட்டியவர். சாதாரண விஷயம் கிடையாது. 70 கோடி பேரை. இங்கே நீங்கள் வந்து மெரினா பீச்சில் 5 லட்சம் பேர் கூடினதுக்கே அஞ்சு பேர்த்த சாவடிக்க விட்ட கும்பல் நீங்கள். ஒரு கையாலாகாத முதலமைச்சரை வச்சுக்கிட்டு அந்த கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ணுறது எப்படின்னே தெரியாத அரசாங்கத்தை நடத்தி கொண்டு இருக்கக்கூடிய கும்பல் நீங்கள். அவர் 70 கோடி பேரை வர வச்சார். ஒரு பெரிய அசம்பாவிதமே கிடையாது. அந்த அளவுக்கு சிறப்பாக நடத்தினார். ராமர் கோயில் இன்னைக்கு அங்கதான் இருக்கு. இன்னைக்கு ஒரு நாள் ஒன்றுக்கு 1.5 லட்சம் பேருக்கு மேலே வந்து போகக்கூடிய இடமா இருக்குது. அப்படி ஒவ்வொரு கோவில்களையும் அதனுடைய வரலாற்றை சொல்லி அங்கே வந்து ஒரு அதை ஆன்மீக பூமியாக மாற்றி சுற்றுலா தலமாக மாற்றிக்கிட்டு இருக்கிறார். இங்கே தமிழ்நாட்டில் எங்க நீங்கள் தமிழ்நாட்டில் அப்படி கோயிலே கட்ட வேண்டியதில்லை. அவ்வளோ கோயில் இருக்குது. இங்கே ஸ்ரீரங்கம் இருக்குது, இந்த திருத்தணி இருக்குது, நிறைய இடங்கள் இருக்குது, ஆறுபடை வீடு இருக்குது, ராமேஸ்வரம் இருக்குது, மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் இருக்குது. நீங்கள் என்ன பண்ணிருக்கிறீங்கன்னு கேட்குறேன் நான். இதையெல்லாம் சுற்றுலா தலமாக மாற்றி வரக்கூடிய மக்களுக்கு மிக சிறப்பான ஒரு ஏற்பாடு பண்ணீங்கன்னா இந்த இடமெல்லாம் எவ்வளவு நம்மளுக்கு பணம் வரக்கூடிய இடமா மாறுது. ஏன் செய்ய மறுக்கிறீங்க? ஏன்னா இதெல்லாம் வளர்ந்தா, இந்த கோயில்களுடைய எல்லாம் வளர்ந்தா இந்த அரசாங்கம் இவங்க யாரை நம்பி, அதாவது இந்த சாராயத்தை நம்பி இந்த அரசாங்கம் நடக்குது இல்லையா, இது இந்த தொழிலெல்லாம் படுத்தும். ஏன்னா அவன்லாம் வந்து நீங்கள் வந்து இந்துவுடைய சமயங்கள்லாம் போனீங்க அப்படின்னா அவன் நல்லவனா மாறிடுவான். அந்த கோயிலுக்குள்ளே போய் அந்த கந்த சஷ்டி கவசத்துலேருந்து தேவாரம் திருவாசமெல்லாம் படிக்க ஆரம்பிச்சான்னா நல்லவனா மாறிடுவான். அப்போ யார் சரக்கடிக்கு வருவா? டாஸ்மார்க்கில் யார் கஞ்சாடிக்கு வருவா? அது விற்கிறது யார்? திமுக காரன் தானே. கஞ்சா விற்கிற திமுக காரன், பெத்த பெட்டமின் விற்கிற திமுக காரன், எல்லாம் அவங்களுக்கு தனித்தனி அணி வச்சிருக்காங்கல்ல. அந்த வியாபாரமெல்லாம் படுத்துக்காதா? அதனால சேகர் பாபு அவர்கள் இதோட நிறுத்திக்கணும். எங்கள் இந்து மதத்தை இனிமேல் சீண்டி பார்க்காதீங்க. நீங்க முதல் வந்து இந்து அறநிலைத்துறைக்கு லாய்க்கற்றவர், அந்த பொறுப்புக்கு உங்களுக்கு சம்மந்தமே கிடையாது. நீங்க முதல்ல ஒரு தமிழரான்னு கேட்கிறேன் நான். எங்களுடைய தலைவர்கள் அங்கிருந்து இன்னைக்குமே அவங்க எந்திரிச்சாங்கன்னா இந்துவா தன்னுடைய அடையாளத்தை வெளிப்படுத்தக்கூடியவங்க. உங்களை மாதிரி கோயிலுக்குள்ள போகும்போது பட்டையை போட்டுக்கிட்டு வெளியில வந்து அல்லுலுயா அல்லுலுயான்னு கத்தக்கூடிய ஆள்கள் கிடையாது. எந்த இடத்துலையும் எங்களுடைய தலைவர்கள், பாஜக தலைவர்கள் எந்த இடத்திலும் தன்னுடைய அடையாளத்தை மறைக்காதவர்கள். நான் இந்து தான், நான் இப்படிதான் இருப்பேன்னு சொல்லக்கூடியவர்கள். எந்த இடத்துலையும் விட்டு கொடுத்தது கிடையாது. உங்களை மாதிரி நீங்க காவி வேட்டி கட்டிக்கிட்டு அல்லுலுயாங்கிறீங்க, சனாதனத்தை ஒழிப்பண்ணு போய் ஒரு மாநாட்டில் உட்கார்றீங்க. இது எந்த விதத்துல நியாயம்னு கேட்கிறேன். 2026 உங்களுக்காக காத்திருக்குது.
எப்படி வந்து சூரசம்ஹாரம் பண்ணாங்களோ அந்த மாதிரி தமிழக மக்கள் திமுகவை சூரசம்ஹாரம் பண்ணுவாங்க. நடுத்தெருவில் தான் நிக்க போறீங்க.